வாடிவாசல் படம், அந்த படம் வந்து வெற்றிமாறனும் சூர்யாவும் சேர்ந்து பணியாற்றுறதா இருந்துச்சு. அது சில காரணங்கள்னால தள்ளி போயிடுச்சு. டிராப் அப்படின்னு கூட ஒரு பேச்சு இருக்கு. ஸோ இப்போ வெற்றிமாறன் ஃப்ரீ ஆயிடுறாரு. சிம்புவோட ஃபார்ட்டி நைன் வந்து டிராப் ஆயிடுச்சு, அதனால சிம்புவும் ஃப்ரீ ஆயிடுறாரு. ஸோ வெற்றிமாறன் இமீடியட்டாக ஒரு படம் பண்ணி ஆகணும், சிம்புவும் இமீடியட்டாக ஒரு படம் பண்ணி ஆகணும். முழு பணத்தையே வந்து தானு சார் வந்து வெற்றிமாறன் கொடுத்துட்டாரு வாடிவாசலுக்காண்டி. ஸோ இமீடியட்டாக தானு சாருக்கு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னும் போது தானு சார் வந்து வெற்றிமாறன்ட்ட சொல்கிறாரு, சிம்புவை போய் நீங்கள் பாருங்கள், அவர் வந்து ஃப்ரீயாக இருக்காரு, சேர்ந்து படம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னும் போது வடச்சென்னை படம் பார்ட் ஒன் இருக்கு இல்லையா, தனுஷ் நடித்தார் இல்லையா, அது தயாரிப்பாளர் தனுஷ் தான். அது தொடங்குறதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் வந்து அந்த கதையை வந்து தனுஷ் கிட்ட சொல்கிறாரு. தனுஷ் வந்து நம்ம படம் பண்ணலாம் வெற்றி, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. வெற்றிமாறன் வந்து நீண்ட காலம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. தனுஷ் வந்து வடச்சென்னைக்கான கால் ஷீட்டை கொடுக்கவே இல்லை, தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ வெற்றிமாறன் ஒரு காலகட்டத்தில் ஒரு சோர்வாகி இல்லைன்னா ஒரு ஃபெடப்பாகி, அதாவது வந்து என்னடா இது இப்படி தள்ளி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த கதையை போய் சிம்புட்ட சொல்றாரு. இந்த தகவல் சிம்பு அப்பயும் என்ன சொல்றாரு, நம்ம இந்த படத்தை சேர்ந்து செய்யலாம், அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த தகவல் வந்து தனுஷ்க்கு கிடைச்ச உடனே தனுஷ் என்ன சொல்றாரு, இமீடியட்டா வெற்றிமாறனை கூப்பிட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஈகோ பிரச்சனை. இது என்ன பேஸ், இதனுடைய அடித்தளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிமாறன் இப்போ வேற ஒரு நடிகரை தேர்ந்தெடுத்து இந்த படத்தை பண்ண போறார் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. வெற்றிமாறன் சிம்புவை தேர்ந்தெடுத்து பண்ண போறாருன்னும் போது சின்ன சின்ன ஒரு ஈகோ கிளாஷ் தான், ஒரு போட்டி மனப்பான்மை தான். அதாவது வந்து வெற்றிமாறன் சிம்புவோட பண்றாரு படம் அப்படின்னும் போது தனுஷ் வந்து கோவத்தில் வந்து சில விஷயங்களை வந்து வடச்சென்னை போதே பண்ணார், கதை சொல்லிட்டாருன்னு. இப்பயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான், அதாவது வந்து நடந்த சம்பவங்கள் இருக்குது பார்த்தீங்களா, வெற்றிமாறன் தனுஷை பார்த்தது, ஓகே சொன்னது. அதுக்கப்புறம் வந்து தனுஷ் மேனேஜர் ஃபோன் பண்ணி வெற்றிமாறன்ட்ட இருபது கோடி கொடுக்கணும், ஒன்று என்ன நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இருக்குன்னு கேட்டது, இதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை. இது வந்து உண்மையாக இருந்ததுனால தான் இன்னைக்கு
தனுஷ் தான் வடசென்னை படத்தோட ப்ரொடியூசர்.
நான் தான் சொன்னேன்ல, இருபது கோடி அவர் கேட்டு கேட்டிருக்காருங்கிறது வந்து மேனேஜர் மூலமாக நேராக பார்க்கும்போது எடுங்க சார் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். இருபது கோடி தனுஷ் கேட்டாலும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, அதாவது வந்து அந்த வடசென்னையினுடைய தயாரிப்பாளர் தனுஷ், அதனால தனுஷ்க்கு உள்ள காப்பி ரைட்ஸ் இருக்குல்ல, அது தனுஷ் கிட்ட தான் இருக்கு. ஸோ தனுஷ் சார் தயாரிப்பாளராக அந்த பணத்தை கேட்கறதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. தனுஷ் கேட்டதும் தப்பு இல்லை, புரியுதா உங்களுக்கு? ஆனால் கேட்டதுனால அந்த இருபது கோடியை கொடுத்து வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை வந்து இங்கே வந்து.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கார் மூவிஸ் ப்ரொடியூசரான திரு பாலாஜி பிரபு அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
இன்று காலை இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். சில நாட்களுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே இருந்தோம். எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனை சிம்புவை வச்சு வெற்றிமாறன் வந்து டைரக்ஷன் பண்ண போகிறதாகவும், அந்த படம் வந்து வடசென்னை படத்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய ராஜன் வகையரா அப்படிங்கிற ஒரு கேரக்டர்லேருந்து தான் அந்த படமே வந்து உருவாகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து வலம் வந்துக்கிட்டு இருந்தது. அதே நேரத்தில் வடசென்னையிலேருந்து ஒரு கேரக்டரை உருவி ஒரு படமாக பண்ணும்போது வடசென்னை படத்தினுடைய ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய தனுஷ்கிட்ட ராயல்ட்டி, காப்பிரைட் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம அனுமதி பெற்று வாங்கினாதான் இந்த படத்தை உருவாக்க முடியும். லீகலாக அதுவும் சரியான ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது தனுஷ் வந்து வெற்றிமாறன்ட்ட இந்த படம் எடுப்பதற்கு நீங்கள் வந்து எடுங்க, நான் எந்த விதமான விஷயம், அதாவது தடை எந்த மாதிரியான விஷயமுமே வந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இன்னைக்கு இந்த வீடியோ மூலியமாக வெற்றிமாறன் வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு. எங்கே டவுட் ஆகுது அப்படின்னா, தனுஷ் வந்து வெற்றிமாறன்ட்ட இந்த ராஜன் வகையரா அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்காக இருபது கோடி ரூபாய் கேட்டதா ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட முடியுது. அந்த செய்தி உண்மையா?
முதல்ல இருந்தே சொல்கிறேன். அதாவது வந்து வாடிவாசல் படம், அந்த படம் வந்து வெற்றிமாறனும் சூர்யாவும் சேர்ந்து பணியாற்றுறதா இருந்துச்சு. அது சில காரணங்கள்னால தள்ளி போயிடுச்சு. ட்ராப் அப்படின்னு கூட ஒரு பேச்சு இருக்குது. ஸோ இப்போ வெற்றிமாறன் ஃப்ரீ ஆயிடுறாரு. சிம்புவோட ஃபார்ட்டி நைன் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. அதனால் சிம்புவும் ஃப்ரீ ஆயிடுறாரு. ஸோ வெற்றிமாறன் இம்மீடியட்டாக ஒரு படம் பண்ணி ஆகணும், சிம்புவும் இம்மீடியட்டாக ஒரு படம் பண்ணி ஆகணும். வெற்றிமாறன் வந்து ஆல்ரெடி தானு கிட்ட வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் முழு பணத்தையே வந்து தானு சார் வந்து வெற்றிமாறன் கொடுத்துட்டாரு வாடிவாசலுக்காண்டி. ஸோ இம்மீடியட்டாக தானு சாருக்கு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னும் போது தானு சார் வந்து வெற்றிமாறன்ட்ட சொல்கிறாரு, சிம்புவை போய் நீங்கள் பாருங்கள், அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கார், சேர்ந்து படம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னும் போது வெற்றிமாறன் போய் சிம்புவை பார்க்குறாரு. சிம்பு இந்த கதையை கேட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, நம்ம சேர்ந்து பண்ணலாங்கிறாரு. காரணம் என்னென்னா சிம்புக்கும் இம்மீடியட்டாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெற்றி தேவை. ஸோ வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் நல்ல வெற்றி படங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். So Simbu, Vetrimaaran, Thanu sir production, இந்த காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா ஒரு புது காம்பினேஷன். அதனால் அதுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், ஆடியன்ஸ்டே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், வியாபாரமும் பெரிய வியாபாரமாகும். அதனால் அந்த படத்தை தொடங்குறாங்க. இந்த படத்தை தொடங்குறது அதாவது வந்து நிறைய பேச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து வட சென்னையோட பார்ட் டூ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வட சென்னையோட பார்ட் டூ கிடையாது. இது வட சென்னையில் ராஜன் வகைரா அப்படின்னு ஒரு கதாபாத்திரம், ராஜன் கதாபாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது அமீர் நடிச்சிருப்பார். அந்த கதாபாத்திரத்தை தழுவி அது ஒரு தனி கதையே இருக்குது வெற்றிமாறன்ட்ட. அந்த கதையை வந்து படமாக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு தான் வெற்றிமாறன் முடிவு பண்ணுறாரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வட சென்னையினுடைய தயாரிப்பாளர் தனுஷ். ஸோ தனுஷ்கிட்ட ஒரு வார்த்தை செல் சொல்லிட்டு தனுஷ்கிட்ட ஒரு என்ஓசி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வெற்றிமாறன் தனுஷை போய் பார்க்குறாரு. தனுஷும் வெற்றிமாறனும் பேசுகிறாங்க. அப்போ வெற்றிமாறன் தனுஷ்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, நான் இம்மீடியட்டாக சிம்புவோட சேர்ந்து ஒரு படம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தனுஷ் சொல்கிறாரு, என்ன சார் இது வந்து வடசென்னை பார்ட் டூவா இல்லை வேறு மாதிரியான படமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார், ஒரு ஒரு அதை சார்ந்த ஒரு கதை தான் இந்த ராஜன் வகைரா கதை பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். அதனால் வந்து இந்த படத்தை, அதாவது வந்து வடசென்னையினுடைய தயாரிப்பாளர் நீங்கள் தான், இந்த படம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா, நான் பண்ணட்டுமா அப்படின்னு வந்து வெற்றிமாறன் வந்து தனுஷ்கிட்ட கேட்குறாரு. தனுஷ் சொல்கிறாரு, தாராளமாக நீங்கள் பண்ணுங்க அப்படின்றாரு. அப்போ வந்து வெற்றிமாறன் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இதில் விருப்பம் இல்லைன்னா என்னால் வந்து அதாவது வந்து நார்த் மெட்ராஸ் சார்ந்து வேற ஒரு கதையும் உருவாக்க முடியும். நீங்கள் வந்து முழுசாக இதுக்கு சம்மதம் கொடுத்தீங்கன்னா நான் இதை சார்ந்த கதையை எடுக்கிறேன், வடசென்னை சார்ந்த கதையை எடுக்கிறேன், இல்லைன்னா நான் வேறு கதை பண்ணிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னும் போது தனுஷ் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எந்த கவலையும் படாதீங்க, நீங்கள் ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு க்ரீன் சிக்னல் வந்து தனுஷ் கொடுத்துறாரு. வெற்றிமாறன்ட்ட ஒரு ப்ராமிஸ் கொடுக்குறாரு. ஓகேவா? இப்போ வந்து வெற்றிமாறன் படத்தினுடைய வேலைகளை ஆரம்பிக்கிறாரு. எக்மோரில் ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா ப்ரொமோ ஷூட் நடக்குது. கிட்டத்தட்ட முந்நூறு பேர் மேலே ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சு பெரிய லெவலில் அந்த ப்ரொமோ வந்து வெற்றிமாறன் ஷூட் பண்ணி முடிச்சிடுறாரு. அந்த ப்ரொமோக்கே பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் செலவாகுது. ஸோ ப்ரொமோ ரெடி ஆயிடுச்சு. அநேகமாக வந்து இந்த வாரம் ப்ரொமோ வர வேண்டிய சூழ்நிலையில் ப்ரொமோ அந்த வாரம் வரல. காரணம் என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது, அதாவது வந்து தனுஷை வெற்றிமாறன் பார்த்து பார்த்துட்டு வந்தபோது ஓகே பண்ணுங்கன்னு சொன்னார் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து வெற்றிமாறன்ட்ட தனுஷோட மேனேஜர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் வந்து சாரை பார்த்தீங்களா, அந்த படத்தினுடைய தழுவலை வந்து எடுக்கிறதுக்கு வந்து சாருக்கு ஓகேன்னு சொல்லிட்டாரு, டுவெண்ட்டி க்ரோஸ் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது இருபது கோடி கொடுத்துருங்க, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் நாங்கள் தந்துடுறோம் அப்படின்னு தனுஷோடைய மேனேஜர் வந்து வெற்றிமாறன்ட்ட சொல்கிறாரு. ஸோ வெற்றிமாறன் இதை கேட்டு கொஞ்சம் இயற்கையாகவே ஒரு சின்ன கோவம் வரும் இல்லையா, அந்த கோவத்தில் வந்து இப்படி நீங்கள் பேசலாமா, நான் வந்து தானே நேராக தானே பேசிட்டு வந்தேன், இப்போ இப்படி பேசுகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்திருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து வெற்றிமாறன் வேற ஒரு கதையை பண்ணலாமா, இல்லை வந்து இந்த நார்த் மெட்ராஸ்லேயே நார்த் மெட்ராஸ் அதாவது வந்து இந்த ராஜன் வகைரா கதை இருக்குல்லையே அதை தெளிவு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலைக்கு வந்துட்டார். ஸோ இந்த நேரத்தில் தயாரிப்பாளரோடையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாரு. இந்த நியூஸ் அதாவது வந்து இந்த வெற்றிமாறன் தனுஷ்ட கேட்கும்போது ஓகேன்னு சொன்னதும், அதுக்கப்புறம் வந்து வெ தனுஷோட மேனேஜர் வந்து வெற்றிமாறனுக்கு ஃபோன் பண்ணி சார் நீங்கள் வந்து இருபது கோடி கொடுக்கணும் நோ அப்ஜெக்ஷனுக்குன்னு சொன்னதும் உண்மையான தகவல் தான். இது வந்து அதாவது வந்து ரெண்டு சைட்லேருந்தும் வந்த நம்பகமான சோர்ஸில் உள்ள தகவல் தான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது.
அப்புறம் ஏன் வீடியோவில் அப்படி சொல்லணும்?
யார் த வெற்றிமாறன் இல்லை, நான் இன்னொன்று சொல்கிறேன், இந்த தகவல் வந்து இது வந்து பத்திரிகையாளர் வட்டத்தில் வந்து இந்த சோர்ஸ் வந்து கரெக்டாக கிடைச்சதுனால தான் இந்த தகவலை வந்து எல்லா வலைதளங்களையும் முக்கியமாக வந்து வலைதளங்களில் பேசக்கூடிய எல்லாருமே பேசியிருக்காங்க. ஸோ நெருப்பு இல்லாமல் புகையாது. ஓகேவா? இப்போ இது நடந்துருச்சு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இணையதளங்களில் எல்லாருமே இதை பற்றி பேசுகிறாங்க. ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனுக்கு தனுஷ் செய்த துரோகம் அப்படின்லாம் தலைப்பு வச்சு பேசும்போது இது வந்து ஒரு பேச்சு பொருளாக மாறுது. இந்த இடத்துல வந்து ஒரு சிலர், அதாவது சினிமாவில் முக்கியமான நபர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வெற்றிமாறனை தொடர்பு கொண்டு சார் இது வந்து நீங்கள் இப்போ படத்தை தொடங்குறீங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன பிரச்சனையெல்லாம் வேண்டாம், இது ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, ஸ்மூத்தாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றிமாறன் வந்து அதை ஏற்றுக்கிறார். இன்னொரு விஷயம் என்னென்னா, தானு சாரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு மூத்த தயாரிப்பாளர், அதுவும் இல்லாமல் ஒரு கிரெடிபிலிட்டி உள்ள ஒரு மரியாதைக்குரிய தயாரிப்பாளர். ஸோ அவரும் வெற்றிமாறனை கூப்பிட்டு ஏதாவது அட்வைஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இது இல்லாமல் தனுஷ் சைடே ஃபோன் பண்ணி என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, நான் வந்து உங்ககிட்ட பர்சனலாக பேசினேன், இது வந்து இப்படி வெளியில் வந்துருச்சு, இப்போ எல்லாரும் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்றது கேட்டிருக்கலாம். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு இது வந்து அதாவது வந்து ஒரு ஒரு சினிமாவில் புதுசாக ஒரு படத்தை தொடங்க போகிறாங்க, அந்த படத்துக்கும் இது நல்லதில்லை. அதாவது வெற்றிமாறனுக்கும் தனுஷ்க்கும் இடையே ஒரு நட்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் இது நல்லதில்லை. அதனால் வந்து வெற்றிமாறன் வந்து காம்ப்ரமைஸ் ஆகி இந்த இந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு அப்படி தான் நம்ம சொல்லணும்.
ஓகே, வீடியோ வெளியிட்டிருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றீங்கல்ல, அப்போ இந்த மாதிரியான பிரச்சனை வெற்றிமாறன் டைரக்ஷன் பண்ற இந்த படத்திலேயே வந்து நடக்குது அப்படின்னா அடுத்த படம் வெற்றிமாறனுக்கு மைண்ட் ரிலேட்டடாவே இந்த விஷயம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்லை இல்லை இதெல்லாம் ஒரு விஷயத்தை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். அது என்ன அப்படின்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. அரசியல்ல அப்படி தான் சொல்லுவாங்க, புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க இந்த இடத்துல. அதாவது வந்து வடசென்னை படம் பார்ட் ஒன் இருக்கு இல்லையா, தனுஷ் நடித்தார் இல்லையா, அது தயாரிப்பாளர் தனுஷ் தான். அது தொடங்குறதுக்கு முன்னாடி vetrimaran வந்து அந்த கதையை வந்து தனுஷ் கிட்ட சொல்கிறாரு. தனுஷ் வந்து நம்ம படம் பண்ணலாம் வெற்றி, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. vetrimaran வந்து நீண்ட காலம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. தனுஷ் வந்து வடசென்னைக்கான கால் ஷீட்டை கொடுக்கவே இல்லை, தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ vetrimaran ஒரு காலகட்டத்தில் ஒரு சோர்வாகி இல்லைன்னா ஒரு ஃபெடப்பாகி, அதாவது வந்து என்னடா இது இப்படி தள்ளி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த கதையை போய் சிம்புட்ட சொல்கிறார். ஓகேவா? இந்த இந்த தகவல் சிம்பு அப்பயும் என்ன சொல்கிறாரு, நம்ம இந்த படத்தை சேர்ந்து செய்யலாம், அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தகவல் வந்து தனுஷ்க்கு கிடைச்ச உடனே தனுஷ் என்ன சொல்கிறாரு, இமீடியட்டாக வெற்றிமாறனை கூப்பிட்டு நம்ம உடத்தே உடனே வந்து இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் சார், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஷூட்டிங் போயிடலாம் அப்படின்னு சொல்லி தேதி கொடுக்குறாரு. தேதி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஒழுங்காக ஷூட்டிங் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vetrimaran பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பு தளத்தில் போய் உட்காந்துருக்கிறாரு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துருக்கிறாரு. தனுஷ் படப்பிடிப்புக்கு தளத்துக்கு வராமே வந்து கோஆப்ரேட் பண்ணாமே பல சிக்கல்கள் கொடுத்தாரு. இது வந்து இப்போ பேசப்படுற செய்தி இல்லை, இது வந்து அந்த படம் நடந்துகிட்டு இருக்க காலகட்டங்கள்லேயே இணையதளங்கள்லேருந்து பத்திரிகையில எல்லாத்துலேயும் வந்த செய்தி, மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே பேசி உறுதிப்படுத்தின செய்தி. ஓகேவா? இந்த படத்தினுடைய படத்தினுடைய படப்பிடிப்பின் போது இப்படியெல்லாம் பிரச்சனை ரெண்டு பேருக்கு இருந்துச்சு. யாருக்கு? தனுஷ்கும் வெற்றிமாறனுக்கும். அந்த படம் எடுத்து அது மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பகை வந்து ரெண்டு பேருக்குள்ளே இருந்துச்சா, பகையோ இல்லை ஒரு கோவமோ ரெண்டு பேருக்குள்ளே மறுபடியும் தொடர்ந்துச்சா அப்படின்னா தொடரலை. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனும் தனுஷும் சேர்ந்து அசுரன் ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்தாங்க. ஸோ சினிமாவில் வந்து இந்த எப்படி சொல்கிறது, இந்த பகை உணர்ச்சியோ இந்த கோவமோ இதெல்லாம் வந்து டெம்பரவரியாக வரதான் செய்யும். அது அந்த காலகட்டங்கள் மாறும்போது அது கனிஞ்சு போயிடும். அது காலங்கள் தான் அது வந்து மனசை மாற்றிடும். ஸோ இணைந்து பணியாற்ற மாட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. எது வேணாலும் நடக்கலாம் சினிமாவில்.
இப்போ இந்த விஷயம் வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சா? S T R forty nine Rajan வயகாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் முடிவுக்கு வந்துருச்சா? இருபது கோடி ரூபா கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிறதான அடுத்த ஒரு கேள்வியா இருக்கு. அது என்னாச்சு?
இல்லை இல்லை இருபது கோடி ரூபா கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா அப்படிங்கிறதுக்கான கிளாரிட்டி இன்னும் கிடையாது. அதாவது உறுதிப்பாடு இன்னும் அந்த மாதிரியான தகவல் இன்னும் எதுவும் இல்லை.
கேட்டது உண்மை.
கேட்டது உண்மை, நான் தான் சொன்னேனே, கேட்டது உண்மை.
உண்மை இருந்ததுனால தான் அது வெளியில் வந்துச்சு. ஓகேவா? வெளியில் வந்து பெரிய பேச்சு பொருள் ஆனதுக்கப்புறம் இப்போ நான் சொன்ன மாதிரி ஏதோ ஒன்று நடந்திருக்கு உள்ள பேக்ட்ராப்பில். ஸோ அதனால் வெற்றிமாறன் வந்து இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இங்கே பணம் கொடுத்து என்ஓசி வாங்கியிருக்காங்களா, இல்லை வந்து பணம் கொடுக்காமே என்ஓசி தனுஷ் கொடுத்துட்டாரா, அதுக்கான தகவல் இன்னும் எதுவும் உறுதி செய்யப்படலை. ஒன்று. ரெண்டாவது வந்து ராஜன் வகைரா, அதாவது வந்து த வடசென்னையில் இருக்கிற அந்த கதையினுடைய தழுவலாக இந்த படம் எடுக்க போகிறாரா, இல்லை வந்து முற்றிலும் முழுசாக வேற படம் எடுக்க போகிறாரா அப்படிங்கிற உறுதி தகவலும் இன்னும் இல்லை.
இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது வெற்றிமாறன் அந்த வீடியோவில் தனுஷ் வந்து நீங்கள் எடுங்க, எனக்கு எந்த விதமான ப்ராப்ளம் இல்லைன்னு எதுக்கு ஓகே சொல்லணும்?
இல்லை இல்லை வெற்றிமாறன் நான் தான் சொன்னேன்ல தம்பி, அதாவது வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து இந்த புதுசாக நடக்க போகிற ப்ராஜெக்ட்டு இந்த மாதிரி பகைமையோடு தொடங்கினா நல்லா இருக்காது, இதே தொடர்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடணுங்கிறதுக்காண்டி அதை வந்து தனுஷ் வந்து எந்த விதத்துலையும் எனக்கு தொந்தரவு பண்ணல அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனும் தனுஷும் பகைவர்களா அப்படின்னா கிடையாது. அதாவது வந்து சில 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 நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ந இன்னும் ஒரு நடிகருக்கும் இன்னொரு நடிகருக்கும், அதாவது அவருடைய போட்டி நடிகருக்கும் ஒரு போட்டி இருக்கும். அந்த போட்டி இருக்கும்போது சில விஷயங்கள் வந்து சினிமாவில் இயற்கையாக நடக்கிறது தான். அப்படி பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் பெரிய லெவலில் வந்தது கமலஹாசனுக்கே ஆரம்ப காலத்தில் சில வருத்தங்களை கொடுத்தது. அதாவது என்னென்னா, எனக்கு எல்லா விதத்துலேயும் நடிப்பு திறமையிலிருந்து டான்ஸ்லேருந்து அத்தனையும் வந்து நல்லா தெரியும், இருந்தும் வந்து ரஜினிக்கு கிடைக்க கிடை கிடைச்சிருக்கிற வெளிச்சம் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து கமலஹாசனுக்கு ஆரம்பத்தில் இருந்தது. உண்மை, இது உண்மை. ஓகேவா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித் விஜய் ரெண்டு பேரும் சமகாலத்தில் போட்டி நடிகர்களாக உள்ளே நுழையும் போது அவங்களுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி இருந்துச்சு. நானா நீயா அப்படிங்கிற ஒரு போட்டி இருந்துச்சு. அந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தினுடைய அஜித் விஜய் படங்களை பார்த்தீங்கன்னா சில பாடல்களில் இவர் அட்டாக் பண்ணி பேசுவார், உடனே அவர் பதிலடி கொடுப்பாரு. சில வந்து டயலாக் இவர் பேசுவார், உடனே அவர் பதிலடி கொடுப்பாரு. இந்த மாதிரி மாறி மாறி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து மெச்சூரிட்டி தான் எல்லாத்துக்குமே காரணம், வந்து மெச்சூரிட்டி தான். இன்னும் இல்லை இல்லை இந்த மெச்சூரிட்டி இல்லையாலாம் கிடையாது.
இங்கே அந்த மெச்சூரிட்டி இல்லையா?
நான் தான் சொல்கிறேன்ல, அதாவது வந்து வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி கூட்டணி. நாலு படம் என்னமோ சேர்ந்து பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லா படமே வெற்றி படம். அதாவது வந்து வெற்றிமாறனை இயக்குனராக அறிமுகப்படுத்தியதே தனுஷ் தான். ஓகேவா? ஆனால் இயக்குனராக அறிமுகப்படுத்திய தனுஷ்கே பல வெற்றி படங்கள், அடுத்தடுத்த உயரம் தனுஷ் போகிறதுக்கு வெற்றிமாறன்கள் பெரிய பெரிய படங்களை கொடுத்துருக்காரு. அசுரன் மாதிரியான படங்கள்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது நட்பு ரெண்டு பேருக்குள்ளே இல்லாமல்லாம் இருக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஈகோ பிரச்சனை. இது என்ன பேஸ், இதனுடைய அடித்தளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிமாறன் இப்போ வேற ஒரு நடிகரை தேர்ந்தெடுத்து இந்த படத்தை பண்ண போறார் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. வெற்றிமாறன் சிம்புவை தேர்ந்தெடுத்து பண்ண போறாருன்னும் போது சின்ன சின்ன ஒரு ஈகோ கிளாஷ் தான், ஒரு போட்டி மனப்பான்மை தான். இது வந்து இல்லைன்னு நம்ம எங்கேயுமே மறுக்க முடியாது. நிச்சயமா இருக்குது. இது சினிமா துறையில மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை, எல்லா துறைகளிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி ஒரு சிலருக்கு நடுவில் இருக்கும். அந்த போட்டி மனப்பான்மை தான் அதுக்கு காரணம். மற்றபடி வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள தனிப்பட்ட பகையெல்லாம் எதுவும் கிடையாது. அதனால் வந்து வெற்றிமாறன் சொல்லியிருக்கிற வீடியோட கூட சொல்லியிருக்காரு, எனக்கு சமீபத்தில் ஒரு ஒரு எப்படி சொல்றது பொருளாதார நெருக்கடி இருந்துச்சு, எனக்கு வந்து கொஞ்சம் பணம் உடனே தேர் தேவைப்பட்டது. அப்போ கூட தனுஷ் வந்து வேறு ஒரு தயாரிப்பாளருக்கு சிபாரிசு பண்ணி எனக்கு ஒரு அட்வான்ஸ் வாங்கி கொடுத்தாரு, என்றைக்குமே எனக்கு வந்து தனுஷ் துணையாக தான் இருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. இது இதெல்லாம் உண்மைதான், இதெல்லாம் வந்து மறுக்கக்கூடிய கருத்துக்களே கிடையாது. ஆனால் அதாவது வந்து வெற்றிமாறன் சிம்புவோட பண்ணுறாரு படம் அப்படின்னும் போது தனுஷ் வந்து கோவத்தில் வந்து சில விஷயங்களை வந்து வடசென்னை போதே பண்ணார், கதை சொல்லிட்டாருன்னு. இப்பயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான், அதாவது வந்து நடந்த சம்பவங்கள் இருக்குது பார்த்தீங்களா, வெற்றிமாறன் தனுஷை பார்த்தது, ஓகே சொன்னது, அதுக்கப்புறம் வந்து தனுஷ் மேனேஜர் ஃபோன் பண்ணி வெற்றிமாறன்ட்ட இருபது கோடி கொடுக்கணும், ஒன்று என்ன நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இருக்குன்னு கேட்டது, இதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை. இது வந்து உண்மையாக இருந்ததுனால தான் இன்றைக்கி ஊடகத்தில் இருந்த எல்லா நண்பர்களும் இது வந்து பகிர்ந்திருக்காங்க. சும்மா பொய்யான செய்திகளை பகிர வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இது இது வந்து உண்மை. ஆனால் இன்னைக்கு மறுப்பு கொடுத்துருக்காருங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. பின்னணியில் நான் சொன்னேன்ல, அதாவது வந்து பல நல்ல உள்ளங்கள் சினிமாவில் இருக்காங்க. ஒரு புது படம்னும் போது இந்த மாதிரி கோவத்தோடு ஆரம்பிக்க வேணாம்னு அது மறுப்பு கொடுப்ப சொல்லியிருப்பாங்க. மறுப்பு இல்லது, விளக்கம் கொடுத்துருக்காரு.
விளக்கம் வந்து வீடியோலையுமே கொடுத்துருக்காரு. அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரணுன்ட்டு வெற்றிமாறன் வந்து பேசியிருக்காரு. முடிவுங்கிறது இருபது கோடி தானே, வார்த்தைகள் கிடையாது. அப்போ அந்த இருபது கோடி வந்தால் தானே அந்த பிரச்சனையை முடிவுக்கு வரும். அது எப்போ வரும் அப்படிங்கிறதானே இப்போ வந்து ஒரு கேள்வியாக இருக்குது.
நான் தான் சொன்னேன்ல, இருபது கோடி அவர் கேட்டு கேட்டிருக்காருங்கிறது வந்து மேனேஜர் மூலமாக நேராக பார்க்கும்போது எடுங்க சார் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். இருபது கோடி தனுஷ் கேட்டாலும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, அதாவது வந்து அந்த வடசென்னையினுடைய தயாரிப்பாளர் தனுஷ், அதனால் தனுஷ்க்கு உள்ள காப்பி ரைட்ஸ் இருக்குல்ல, அது தனுஷ் கிட்ட தான் இருக்குது. ஸோ தனுஷ் சார் தயாரிப்பாளராக அந்த பணத்தை கேட்கறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது. தனுஷ் கேட்டதும் தப்பு இல்லை, புரியுதா உங்களுக்கு? ஆனால் கேட்டதுனால அந்த இருபது கோடியை கொடுத்து வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை வந்து இங்கே வந்து தயாரிப்பாளர் எடுக்கணும். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், அதாவது வெற்றிமாறன் சிம்பு படத்தினுடைய தயாரிப்பாளர் தானு அந்த முடிவை எடுக்கணும். இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த மாதிரியெல்லாம் நடந்ததுக்கப்புறம் தனுஷ் வந்து பணமே வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஸோ பின்னணியில் என்ன நடந்ததுன்ற தகவல் இன்னும் இல்லை. பட் இருந்தாலும் இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்மூத்தாக முடிஞ்சிருச்சு.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்திருக்கீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.